அவரை விஜய் இவர் தான் விஜயா அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு. அவரை சினிமாவில் பார்த்ததுக்கும் அங்கே நேரில் பார்க்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பவே முடியல. ஆள் ரொம்ப இளைச்சி போய் ரொம்ப டல்லாக, தலை சேவிங் பண்ணல, முடி கூட வெட்டலை. ரொம்ப நாங்கள் கூட இது பண்ண கூட நாங்கள் கூட கொஞ்சம் நல்லா தெம்பா நல்லா தான் இருந்தோம். அவரை பார்க்க ரொம்ப பரிதாபமாக இருந்தது. நானும் இதில் ஒரு காரணம் தானே, நீங்கள் என் குடும்பம், உங்களுக்கு நான் இருக்கேன், உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நான் கடைசி வரைக்கும் நான் இருப்பேன், உங்க கூடயே இருப்பேன். நான் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. நாங்கள் என்ன பேச போனாலும் அவரை பார்த்து அதே மறந்துட்டோம் நாங்கள். அந்த மாதிரி இருந்தார் அவரை பார்க்கறதுக்கு. நான் வந்து உங்கள் குடும்பத்துக்கு வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்னை கேளுங்க, எல்லாமே நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னாருங்க தம்பி.
சரி.
அப்புறம்
ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் அது வந்து அம்மாவுக்கு மட்டும் இப்போ போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த 1 வீக்குள்ளே வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துறதா சொல்லிட்டாங்க.
ம், ம்.
கரூர் வந்திருந்தாருன்னா கூட இவருக்கு இவ்வளோ இதெல்லாம் ஆயிருக்காது. அவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. எல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி அப்படி இப்படின்னு அதெல்லாம் ரொம்ப தப்பு தம்பி. இப்படியே பேசி பேசி தான் அந்த விஜயகாந்த் சாரை கொன்னாங்க. இவரையும் இது மாதிரிலாம் பேசி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது தம்பி.
ம். விஜய் அவர்கள் பாப்பா பத்தி பேசினாங்களா? அவங்களோட ம்.
பேசினாருங்க தம்பி. பார்த்துட்டு ரொம்ப அழுதாரு, பார்த்துட்டே இருந்தார் ஃபோட்டோவை. அவரும் மனுஷன் தானே, அவருக்கும் கஷ்டம் எல்லாமே இருக்கும் தானுங்களே. நம்மள மாதிரி தானே அவங்க கூட கூட பிறந்திருப்பாங்க, அவருக்கு பொண்ணெல்லாம் இருக்கு.
இதையும் விமர்சனம் வைக்கிறாங்களா பிரதர்? அதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
கோவம் தான் வருது.
ம்.
செத்தவங்கள இழந்தவங்க தான் தெரியும்.
இல்ல பாதிக்கப்பட்டவங்களோட நிலையிலிருந்து நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சொல்றாங்களா? இந்த கருத்துக்கு நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அவங்களே வந்து யாரும் பார்க்கல. இல்லை, என்னைய வச்சு என் குடும்பத்தை வச்சு எல்லாமே எல்லாமே பண்ணுவாங்க. இதெல்லாம் சமாளிச்சுக்கலான்னு தான் வந்தேன். ஆனால் நான் இதை எதிர்பார்க்கல அப்படின்னா, நான் இதை எதிர்பார்த்து வரல.
ம், ம்.